இப்போ இருக்கிற பிரபலங்கள்ல வந்து நிறைய பேர் காமெடியாக இருந்ததுனால படம் நிறைய பிரேக் கொடுக்கும். உதாரணத்துக்கு சிவகார்த்திகேயன் அந்த ரோல் எல்லாமே நல்லா டஃப்பாக இருந்தது. நீங்கள் இருந்ததுனால லீடு நல்லா இருந்தது. ஸ்டாலின் வரைக்குமே நல்ல லீடு இருந்தது. இப்போ அந்த இடத்துல ஃபீல் பண்ண யாரும் கிடையாது.
பௌர்ணமி சித்திரத்துக்கு அப்புறம் வடிவேலுன்னா வடிவேலுக்கு சூரியன்.
ஓகே.
இப்போ அந்த இடத்துல இப்போ ஒரு எம்டியா இருக்க மாதிரி இருக்கு.
இல்லை, சினிமா எப்பயுமே ஒரு எம்டின்ற இடம் தனியாக இருக்க போகிறதே கிடையவே கிடையாது. அதுக்கான அந்தந்த இடத்துக்கான ஆட்கள் வந்துக்கிட்டே தான் இருப்பாங்க. கண்டிப்பாக சினிமா அதை அந்த இடத்துக்கு ஒரு ஆள் அது சூஸ் பண்ணிடும். அதை விட அது அது பர்டிகுலர் கரெக்டாக 100% அவங்களே தான் கிடையாது. அவங்கள்ட்ட ஒன்று அவங்களோட அதிகமாக இருக்கலாம், இல்லை அவங்களோட வேற ஒரு பரிமாணத்தில் அந்த இடத்த வந்து ஒருத்தவங்க ஃபில் பண்ணுவாங்க. ஸோ சினிமாவில் எந்த இடம் யாருக்காகவும் இல்லை, எந்த இடமும் காலியாக இருக்கிறதும் கிடையாது.
ஹீரோவாக இருக்கிற சூரிக்கு காமெடியனாக இருக்கணும்னா யாரும் சூஸ் பண்ணுவாங்க?
என் கதைக்கு எந்த காமெடியும் இருக்கோ எல்லா காமெடியும் நான் யூஸ் பண்ணுவேன். அதுதானே இப்போ என்னைய வந்து எல்லா இடத்துக்கும் எந்த இதுக்கு இருக்கு கதைக்கு நான் இருந்தால் நல்லா இருக்கும், எந்த ஹீரோவுக்கு நான் ஆப்டாக இருந்தால் நல்லா இருக்கும்னு நினைக்கிறாங்களோ அதே மாதிரி என்னோட கதைக்கு நான் அப்படி தான் நினைப்பேன்.
மறுபடியும் கம்பேக் காமெடியனாக வரக்கூடிய ஐடியா கொடுக்கும்.
யாரும் கூப்பிடலையே, யாரும் கூப்பிடல, கதை நாயனா தான் கூப்பிடுறாங்க. ஓகே பார்ப்போம்.
இப்போ தொடர்ந்து நாடக கலைஞர்லேருந்து பெரிய ஃபீல்டுக்கு வராங்க, அதாவது ஷார்ட் ஃபிலிம்லேருந்து ஃபியூச்சர் ஃபிலிம் வரைக்கும் வராங்க. அந்த கலைஞர்கள் வந்து ஒரு கட்டத்துக்கு மேலே ஒரு படம் இது இல்லைன்னா தொடர்ந்து இந்த மெடிக்கல் அஃபென்ஸில் இருக்காங்க. நிறைய பேர் இறந்துருக்காங்க, ரீசெண்டாக இறந்துருக்காங்க. அதோட கான்ட்ரவர்சி நடக்குது. அதாவது பெரிய எங்கள் கூட நடித்த நடிகர்கள் வந்து யாரும் எங்களை சப்போர்ட் பண்ணுறது இல்லை, இந்த ஃபினான்ஷியலாக எங்களுக்கு ஹெல்ப் பண்ணுறது இல்லைன்றது. முக்கியமாக அந்த காமெடி நடிகர்களுக்கு உண்டான பிரச்சனைகள் அது எப்படி?
இல்லை, கஷ்டங்கள் எல்லாத்துக்கும் இருக்கத்தான் செய்யும். அதனால யாரும் சப்போர்ட் பண்ண மாட்டாங்க அப்படின்னு இல்லை. விருப்பப்படுறவங்க சப்போர்ட் பண்ண தான் செய்வாங்க. விருப்பப்படாதவங்க போய் நீ ஏன் நீங்கள் சப்போர்ட் பண்ண யாரும் கேட்கவும் முடியாது. விருப்பப்படுறவங்க அவங்களால முடிஞ்சப்போ சப்போர்ட் பண்ணிட்டு தான் இருக்காங்க. யாருக்கும் எல்லாரும் முழுமையாக போய் 100% போய் அவங்கள நம்ம காத்துற முடியாது. அதையும் தாண்டி சப்போர்ட் பண்ணிக்கிட்டு தான் இருக்காங்க. அதையும் தாண்டி இயற்கை சூழல் சில ஒரு விஷயங்கள் நடந்துருது. அது உண்மைக்கு அது கஷ்டமாக தான் இருக்குது. அந்த குடும்பங்களுக்கு கண்டிப்பாக இறைவனோட ஆசீர்வாதமும் எங்களை நடிகர்கள் ஆசீர்வாதமும் நடிகர் சங்கத்திலிருந்து அவங்க முறைப்படி சில விஷயம் என்ன பண்ணணுமோ அதை பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன்.